ஏண்டா உங்களுக்கு எங்களெல்லாம் பார்த்தா எப்படிடா தெரியுது? ஒரு வயல் காடே வீட்டுக்குள்ள அமிச்சிங்க, ஒண்ணுமே பண்ணல, மிச்சர் தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. இதுல இன்னொரு வயல் காடு வேறயாடா, அது யாரை நீங்க காப்பாத்துறதுக்காக பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. சரி, எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது பிரஜன் வெளில போயிட்டாரு. நம்ம வந்து சுபிக்ஷா அண்டு பாத்தீங்கன்னா திவ்யா, நிறைய பேர் வந்து அமித், நிறைய பேர் டார்கெட்ல இருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல வந்து டிஆர்பி ரொம்ப முக்கியம் இருக்கு, நம்ம நண்பனை காவு வாங்கிறோம்னு சொல்லிட்டு vijaysethupathi வாங்கிட்டாரு போல இருக்கு. இதுக்கப்புறம் சாண்ட்ராவோட ஆட்டத்தை நீங்க பார்க்க போறீங்களா அப்படின்ற மாதிரி, அதை என்ன சொல்ல, சேட்டாவா என்னமோ ஒன்று சொல்ல, புட்டாவோ ஏதோ ஒன்று சொல்லி போன தடவை கூட அழுதுகிட்டு இருந்தாங்களே. அந்த நாடகத்தை வேற வந்து சண்டே எபிசோட்ல நம்ம இன்னைக்கு எபிசோட்ல நம்ம பார்க்கணும், அந்த கர்மத்தை வேற பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்கு. இன்ன வரைக்கும் பிரஜன் 2 வாரமும் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த வாரம் தூக்குவீங்கன்னு பார்த்தா இப்ப போய் தூக்குறீங்க. சரி, எதனால ஏதோ உங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஆதிரை உள்ள வந்ததே உள்ள ஒண்ணும் பண்ணல. இப்ப துஷார் உள்ள வந்து என்ன பண்ண போறாரு? ஆல்மோஸ்ட் மக்களோட ஓட்டு இல்லை அப்படின்றனாலதான் அவர் வெளியில போனாரு. வீட்டுக்குள்ள இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அரோரா அரோரா மாலா மாலா மாலான்ற மாதிரி அரோரா கூட தான் சுத்திட்டு இருந்தாப்ல. அவருக்கு பொட்டன்ஷியல் இருந்துச்சு, கேம் ஆடக்கூடிய எல்லாமே இருந்துச்சு. அப்படி இருக்கும் போதுமே ஸ்பாயில் பண்ணிட்டு வெளியில போனாரு. இப்ப வீட்டுக்குள்ள ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுவோம் அப்படின்னு தான் போன வாரம் ஒரு ஸ்கெட்சை போட்டாங்க. போன வாரம் ஃபுல்லா வியானா அண்ட் எஃப்ஜே உங்களுக்கெல்லாம் பாட்டு போடுறோம், நல்லா காமிக்கிறோம், அடுத்த வாரம் ஆதிரை இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை இறக்குனாங்க. இப்போ இந்த வாரம் ஃபுல்லா எப்படி காமிச்சாங்க அப்படின்னா கமருதீன் விசஸ் அரோரா, அரோரா விசஸ் எஃப்ஜே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாறி மாறி காமிச்சிட்டு இருந்தாங்க. அரோராவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, ப்ளீஸ் கம் பேக் துஷார் அப்படின்னு சொல்லிட்டு. எதுவும் கால் பண்ணி எதுவும் வர சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா துஷாரோட ரீஎன்ட்ரி எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க பிரவீன் அவர்களோட ரீஎன்ட்ரி இருக்கும், தர்பீஸோட ரீஎன்ட்ரி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பார்க்கும்போது துஷாரோட ரீஎன்ட்ரி வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு வந்து அவர் டிசர்வான்னு கேட்டா சரி, இப்போ அதை பத்தி பேசணும்னா தனியா பேசணும். என்னைய பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கமெண்ட்லயுமே சொன்னீங்க, ஆதிரையோட ரீஎன்ட்ரி எப்பயும் நான் வந்து ஃபர்ஸ்டா நம்ம ரிவீல் பண்ணும் போதும் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க, பிரவீன் டிசர்வ், அவரை வந்து கொண்டு வரணும் திரும்பி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நீங்க டிசர்வ்னு சொல்லலாம், ஏன் வந்து பழைய கண்டஸ்டன்ட்லாம் டிசர்வ்னு சொல்லிட்டு அவங்கள கூட வரணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். ஆனா டீம் என்ன பிளான் பண்ணுதோ அதை தானே உள்ள கொண்டு வரணும். ஆல்மோஸ்ட் பார்க்கும்போது டிஆர்பி என்பது இல்லை. விஜே பார்வதி அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கண்டென்ட்டை மாற்றணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஆதிரையை உள்ள கொண்டு வந்தாங்க. ஆனா ஆதிரையை பொறுத்தளவு தன்னோட வன்மத்தை தான் கெக்கிட்டு இருக்காங்க. அதாவது தர்பீஸ் போனது காரணம் வினோத் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் அவங்க கொட்டிட்டு இருக்காங்க.
கேம் ஆடுறாங்களான்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. இப்போ போன தடவை பண்ணதை அதே ஆதிரை மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் கூட இல்லை. போன தடவை என்ன எஃப்ஜேவோட சுத்திக்கிட்டு இருந்துச்சு, இப்போ ஏதோ இண்டிவிஜுவலா கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஏதோ வன்மத்தை தான் கிக்கிட்டு இருக்கு. பல நேரங்கள் மிச்சம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. அதுக்கும் சிவாஜி கணேசன் கேரக்டர் மாதிரி ஏதோ ஒரு கேரக்டர் போன வாரம் கொடுத்துருந்தாங்க, அதை ஒழுங்கா பண்ணுச்சா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது துஷார் உள்ள வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் துஷாரோட ரீஎன்ட்ரி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.